சட்டையை கட்டுறோம், அப்புறம் அதுக்கும் நீங்கள் கேட்குறீங்க.
சார் சட்டை அழுக்கா இருக்குது சார், அட்டை ஏற்றணும் நாங்கள்.
ஏங்க அது கைட்டுறாரு போகிறாரு, உங்கள் வேலைங்க.
அது
நான் பார்க்கும்போது நான் கைட்டும்போது உள்ளேருந்து போட்டுட்டு வரணும்.
என்ன சார்,
இன்னும் நான் செக் ஆஃபீஸர் கூப்பிடும்போது கைட்டு வச்சுட்டு வரேன்.
நான் தான் உன்னை கைட்டி வச்சுட்டு வராதுன்னு சொன்னேன்னா
ஆ பேசுகிற நீ
மேலே அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டேன்.
மேலே கிரீஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் கைட்டுறாரு.
சரி, அதான் நான் கூப்பிடும்போது கைட்டு வச்சுட்டு வருவார். அண்ட்ராய்டு போட்டு வண்டி ஓட்டுறாரு. யூனிஃபார்ம் என்ன காக்கி கிடையாது, ஒரு ஓனருன்ற நீ அவனுக்கு சம்பளம் கொடுக்குற, நீ அவனை கட் பண்ண சொல்ல என்கிட்ட வந்து கத்திடுவான்.
காக்கி சட்டை தான் சார் இப்போ போட்டிருந்தாரு. காக்கி சட்டை தான் இப்போ போட்டு வந்தார். என்ன எப்படி பேசுறீங்க?
ஒரு இது பேண்ட்டு பேண்ட்டு யார் யார் டிரைவர் நீ ஒழுங்கா வச்சுக்கோங்க.
என்ன மிரட்டுறீங்க? யார் மிரட்டுறீங்க? இப்போ என்ன சொன்னீங்க? டிரைவர் சட்டையை தான் போட்டிருந்தாருங்கிற, கிரீஸாக இருக்குது.
ஆ
இப்போ அப்புறம் என்ன முறைக்கிறீங்க?
அட்டை ஏற்றணும் சார், ஃபுல்லாக அழுக்கா இருக்கு
கிரீஸா இருக்கு.
ஆ இப்போ என்ன முறைக்கிறீங்க?
சார்.
யா எதுக்கு முறைக்கிறீங்க?
யார்
ஆ உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது முறைக்கிறதுக்கு?
நீ எப்படி என்ன கேட்க?
நான் இப்போ நான் எப்படி சாருன்னு பேசுகிறேன், என்னமோ ஓய்ங்கிறீங்க.
யாரா யார்
ஆ இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆ இப்போ நீங்கள் சொன்னதால் தாங்க நான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றதுக்கு எனக்கு பேச்சு கிடையாதுங்க.
ஆ பேச்சு கிடையாது.
எனக்கு ஆர்கியூமெண்ட்டே கிடையாது.
என்னங்க இருக்குது? சட்டையை போட்டிருக்காரு, உங்களுக்கு ட்ரிங்க் அண்ட் டிரைவா அதுதான் கேட்கலாம்.
போதுப்பா, பொறுமையாக
கிரீஸாக இருக்குன்னு சட்டையை கேட்டாரு, அதுக்கு என்னமோ முறைக்கிறீங்க.
ஏங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வேலை கிடையாது.
என்னங்க சொல்லுங்க? ஆ பேசுறதுக்கு வேலை இல்லைன்னா வர்ற வண்டி எல்லாத்தையுமே நீங்கள் சட்டை போட்டாலும் நீங்கள் மட்டும் அப்படியே எழுதி எழுதி வைப்பீங்களா?
டிரைவர் தாங்க. போட்டுவேன் ஃபைன் இப்போ போடுவேன்.
ஏங்க பின்னாடி அட்டைங்க.
சொல்றது கேளுங்க.
ஆ
ஃபைன் போடுவேன். ஃபைனை கட்டு வந்தால் தான் வண்டி எடுத்துகிட்டு போகணும். புரியுதா? இது என்னுடைய கேஸ். இது பெண்டிங் முடிக்கக்கூடாது.
எதுக்குங்க?
நீ இப்போ போயிட்டு நெட் சென்டரை கட்டு வந்து பில்லை காமிங்க.
நீங்கள் நாளைக்கு கோர்ட்டில் நாங்கள் வந்து கட்டிக்கிறோம்.
எங்கே வேணாம் கோர்ட்லாம் இது கட்டுறது கிடையாது.
ஆ அப்படிலாம் கிடையாது.
நெட் சென்டரில் போய் கட்டு.
ஸ்பாட் ஃபைன்லாம் என்றைக்குமே கிடையாதுங்க.
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரியும்.
யார் சார்? யார்
நீங்கள் என்ன ரூல்ஸ் இப்போ அட்வொகேட்டை வேணால் வர சொல்லட்டுங்களா?
வர சொல்லுங்க.
ஆ வர சொல்கிறேன்.
வர சொல்லு. போங்க, வர சொல்லுங்க.
ஆ நீங்கள் கேஸ் வண்டியை நிறுத்தவே முடியாது லோடோட.
எது வர சொல்லுங்க.
ஆ லோடோட வண்டியெல்லாம் நிறுத்த முடியாது. ஆ எப்படி வர சொல்லுங்கள்?
வர சொல்லு. அட்வொகேட் வர சொல்லு.
நாங்கள் வர சொல்கிறோம்.
வர சொல்லு.
நீங்கள் ஃபைன் போட்டால் நீங்கள் ஃபைன் போட போகிறீங்க, நாங்கள் போய் பார்க்க போகிறோம்.
அது என் கேஸ். அது
யார் கேஸாக இருந்தாலும் என்னங்க சார் இருக்குது? நாங்கள் என்ன இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் என்ன அடாவடியாக பேசுகிறோம்?
வேற எனக்கு என்ன சொல்ல? ஏங்க கேஸ் போடுறேன் நான்.
நாங்கள் பதினோரு மணி டியூஷன் போகணும், டைம் ஆகுது.
நான் சொல்றதை கேளு பண்றேன்.
ஆ
இது போட்டேன்னா என் கேஸ் என் பேர் வரும். இந்த கேஸை ஏன் முடியல என்ன கேட்பான்.
நீங்கள்
நீ பதில் சொல்லுவியா?
யாருக்கு நீங்கள் கேஸ் போடுங்க, நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம்.
கோர்ட்டில் நெட் சென்டரில் கேட்டேன்.
கோர்ட்டில் நாங்கள் ஆ நெட் சென்டரில் தாங்க நாங்கள் நாளைக்கு தான் கோர்ட்டில் கட்டுவோம்.
ஏன் கோர்ட்டில் கேட்டேன்?
ஆ இப்போ எதுக்கு நீங்கள் கேஸ் போடுவீங்க அது சொல்லுங்கள்.
எதுனே தெரியல உனக்கு. பேசுறேங்க.
சரி, எதுக்கு கேஸ் போடுவீங்க அது சொல்லுங்கள்.
ஆ யூனிஃபார்ம் இல்லை, வேற சீட் பெல்ட்டு போடல போடல
எதுக்கு கேஸ் போடுவீங்க? யூனிஃபார்ம் இப்போ தான் போட்டார், கிரீஸ் சார் சீட் பெல்ட்டு போட்டு தான் இருந்தார். நீங்கள் வண்டியை இங்கே நிறுத்தி அதை கேட்டிருக்கணும் சார்.
வேற எங்க?
அவர் எங்கே நிறுத்தினாரு வண்டியை? வண்டியை வந்து நாற்பது ஸ்பீடில் அவர் போகிறாரு.
ஆ
நீங்கள் கை காட்டுறீங்க, நாங்கள் ஓரம் கட்டிட்டு வரோம்.
அப்படி ஓவர் ஸ்பீடுன்னு போட்டுருவா.
ஆ ஏன் நாற்பது ஸ்பீடு வந்து ஓவர் ஸ்பீட்னா நீங்கள் போடுங்க.
ஆ சரி, நீ பேசு.
ஆ நாற்பது ஸ்பீடு ஓவர் ஸ்பீட்னா நீங்கள் போடுங்க சார். நாற்பது ஸ்பீட் சார், இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை சார். அதாவது ஒரு இதுன்னா கரெக்டாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து சட்டை இல்லை, சட்டை போட்டிருந்தாரு. இங்கே பாருங்க, கைட்டுனது தெரியுதா? இப்போ தான் கைட்டுறாரு.
ஆ கைட்டு இப்போ ஆஃபீஸர் கூப்பிடும்போது
எங்க ஆஃபீஸர் கூப்பிட்டா அப்புறம் சட்டையை கைட்டி வச்சுட்டு போகக்கூடாதா
கைட்டு வச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டு அவன் பயந்துட்டு யூனிஃபார்ம் போட்டு
சார்? இங்கே பாருங்க, இப்போ தான் பெட்டி ஏற்றணும்,
வெட்டி ஏற்றணும் சார், அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு தான் சார் கட்டணும்.
அது உன்னுடைய இதுங்க.
இதுக்கு டியூஷன் போட்டுக்கு போகணும்.
எனக்கு செக் பண்ணால் நான் ஃபுல்லாத்தையும் இறக்கி போவேன். நான் செக் பண்ணிட்டேன்.
ஆ சரி, நீங்கள் ஒரு இறங்குங்க, பரவாயில்ல விடுங்க.
புரியுதா?
நீங்கள் இறங்குங்க, நீங்கள் இறங்குங்க, நீங்கள் தாராளமாக இறங்குங்க, நீங்கள் இறங்குங்க, எல்லாத்தையும் இறங்குங்க.
ஓவராக சவுண்டு இது பண்ணீங்கன்னு வச்சுக்க. ஆ வேற என்ன ஒருத்தர் மொழி நான் செக் பண்ணுவேங்க.
இதில் என்ன இருக்குன்னு நீங்கள் இறங்குங்க.
இல்லைன்னா அனுப்ப போகிறேங்க.
ஆ சரி, நீங்கள் எல்லாத்தையும் செக்.
இது ஏன் ரூல்ஸ் ஒழுங்கா?
ஆ சரி, இறங்குங்க, இறங்குங்க, எல்லாத்தையுமே செக் பண்ணுங்க, இறங்குங்க.
ஆ அப்புறம்
இல்லை, சட்டை அழுக்கா இருக்குன்னு இப்போ தான் கைட்டினான். உங்கள் முன்னாடி அவரும் பார்த்தாரு சட்டை போட்டிருக்கிறத. அதை வந்து நீங்கள் இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறீங்க.
என்ன இது?
ஆ, சீட் பெல்ட்டும் அவன் போட்டிருந்தான். நான் சொன்னேன் கரெக்டாக சீட் பெல்ட்டை போட்டு தம்பின்னு அங்கேயே சொன்னேன்.
அதுவும் நான் இங்கே மாட்டேன் சார்.
சீட் பெல்ட்டை போட்டுட்டு தான் வந்தான். இல்லவே இல்லைங்கிறீங்க. நீங்கள் நின்று பார்த்து இங்கே பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கை காட்டினதை ஓரங்கட்டி தான் நிறுத்துறோம். நான் அதுக்கும் சொன்னேன், சட்டையை கைட்டாத தம்பி, சட்டை போட்டு போடா தம்பின்னா. இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சட்டை போட்டதை அவங்க பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறாரு.
பார்த்துட்டு கைட்டி வச்சுட்டு வருவாங்க.
அவன் அதான் அறிவு இல்லைடா உனக்கு, இங்கே தான் கைட்டக்கூடாதுன்னு சொன்னல, சட்டையை எது கைட்டின?
ஒன்றும் கிடையாது. நீ வாயை விட்ட போகிற, அதுக்கு தான் இது நடக்குது.
நாங்கள் என்ன சார் வாங்கி விட்றேன்?
சொல்கிறதுக்கு அவனுக்கு வந்து ஃபுல்லாகவே டெய்லியும் பார்க்குறோம். நீ ஓனர்னு ஒரு நாள் வந்துட்டு போலீஸ் பார்த்துட்டு போகக்கூடாது.
ஏங்க நான் வந்து சொல்கிறேன், இப்போ பதினோரு மணிக்கு போகணுங்கன்னு நான் சொல்கிறேன்.
என்னடா இதான் வாயை மூட்டுருக்க? டெய்லி அவன் பார்க்குறது. நீ ஓனர் சும்மா உட்காந்துன்னு கிடையாது. என்ன போலீஸ் எப்படின்னு அவனுக்கு தெரியும்.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரிங்க.
ஆ சும்மா வருதா இல்லையா? அந்த சவுண்டெலாம் விட்டோன்னு வச்சுக்கோ, வண்டி ஓட்ட முடியாது அவனால. கேளு அவன்
யார என்ன பண்ணுவீங்க பண்ணுங்க, அவனை என்ன பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணுங்க.
அவனும் என்ன பண்ணுவான்?
ஆ அப்புறம் நீங்கள் தானே சொன்னீங்க வண்டியை ஓட்ட முடியாதுன்னு. என்ன சார் இது, என்னமோ இந்த காலத்துலேயும் வண்டி ஓட்ட முடியாதுங்கிறீங்க.
ஏன் சொல்றப்பா அப்பா விடுங்க, நான் செக் பண்ணா தூக்கிட்டு போவியா?
என்ன தம்பி நீ வண்டியை ஓட்ட? ஆ ஆ ஏறுங்க ஏறுங்க, ஆனதாச்சு, நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டே கொடுங்க.
அதான் சொல்கிறேன். ஆ அப்புறம் என்ன?
இது என்னங்கிறத நாங்களும் பார்க்குறோம்.